குமரகுரு கல்வி நிறுவனங்களில் இந்தியா மாணவர் ஸ்டார்ட் அப் மாநாடு அக்ரிப்ரீனர்ஸ் கனெக்ட் 2025. குமரகுரு கல்வி நிறுவனங்கள் இந்திய தொழில் கூட்டமைப்பின் (CII) இளைஞர் பிரிவான யங் இந்தியன்ஸ் உடன் இணைந்து இந்தியா மாணவர் ஸ்டார்ட் அப் மாநாடு 2025- ஐ ஏற்பாடு செய்தது. அதே நேரத்தில், ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு, கோவை தொழில் மற்றும் வர்த்தக சபை, உழவே தலை, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் அக்ரிபிசினஸ் டாக்ஸ் ஆகியவற்றுடன் இணைந்து அக்ரிப்ரீனர்ஸ் கனெக்ட் 2025 மாநாட்டையும் வளாகத்தில் நடத்தின. இந்த இரு நிகழ்வுகளும் கோவையில் அக்டோபர் 9ஆம் தேதி முதல் நடைபெறவுள்ள ஸ்டார்ட் அப் தமிழ்நாடுவின் குளோபல் ஸ்டார்ட் அப் மாநாடு 2025க்கு முன்னோட்டமாக அமைந்தன. இந்தியா மாணவர் ஸ்டார்ட் அப் மாநாடு 2025. இந்த நிகழ்வில் நேச்சுரல்ஸ் சலூனின் இணை நிறுவனரான சி. குமரவேல் மற்றும் பிரேசிலைச் சேர்ந்த லாஜிஸ்டிக்ஸ் துறை வியூக நிபுணர் டைஸ்கா ஆகியோர் தலைமை விருந்தினர்களாக பங்கேற்றனர். யங் இந்தியன்ஸ் கோவையின் தலைவர் நீல் கிக்கானி துவக்க உரையாற்றினார். பல்வேறு ஸ்டார்ட் அப் சேர்ந்த 15 பேச்சாளர்கள் மாணவர்களுடன் உரையாடினர். குமரவேல் தனது உரையில், ஒரு தொழில் முனைவோருக்கு சிறந்த விற்பனை திறன், நிதி அறிவு மற்றும் சிறந்த மக்கள் தொடர்பு திறன் ஆகிய மூன்று அத்தியாவசிய குணங்கள் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். இதில் ஏதேனும் ஒன்று குறைவாக இருந்தால் அதை ஈடுகட்டக்கூடிய ஒரு இணை நிறுவனரை தேர்ந்தெடுப்பது அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். டயஸ்கா வில்லா டிலிமா, ஒரு தொழிலை தொடங்குவதற்கு எதற்காக இதை செய்கிறோம் என்ற நோக்கம் மிகவும் முக்கியம் என்று குறிப்பிட்டார். மேலும், இன்றைய உலகில் ஒத்த கருத்துடையவர்கள் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் கூறினார். நீல் கிக்கானி மாணவர்களிடம் பேசுகையில், தொழில் முனைவோர்கள் மற்றவர்கள் தீர்க்காத பிரச்சனைகளில் உள்ள இடைவெளிகளைக் கண்டறிந்து அதை வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். அத்துடன், இப்போதே செய் என்ற அணுகுமுறை அவசியம் என்றும், தொழில் முனைவு பயணம் கடுமையானது என்பதால் உங்களை நீங்களே நம்ப வேண்டும் என்றும் ஊக்கமளித்தார். அக்ரிப்ரீனர்ஸ் கனெக்ட் 2025. வேளாண் தொழில் முனைவோர்கள், புதுமைப்படுத்துபவர்கள் மற்றும் சிந்தனையாளர்களின் இந்த சங்கமம் வேளாண் வணிகத்தில் புதுமை, விரிவாக்கம் மற்றும் நிலைத்தன்மை பற்றிய நுண்ணறிவுகளை பகிர்ந்து கொண்டது. பெட்டர்லாப்ஸின் இணை நிறுவனர் ரவிக்குமார், கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸைச் சேர்ந்த ரிஷி வசந்தகுமார், ஸ்நாக் எக்ஸ்பர்ட்ஸின் நிறுவனர் அருள் முருகன், வில்ஃப்ரேஷின் நிறுவனர் வி. செல்வக்குமார், கோக்ரீன் வேர்ஹவுஸின் இணை நிறுவனர் சந்தோஷ் குமார் சாஹு சிறப்புரை வழங்கினர். இந்த சந்திப்பில் விவசாயத்துறையின் வளர்ச்சி மற்றும் சவால்கள் குறித்து ஆழமான குழு விவாதங்களும் இடம்பெற்றன.
Years, I'm challenge myself because I think when you get more knowledge from you and for your life, from the other lives, from your ecosystem, from your friends, from your family, and when we understand love, when you work them, I suggest you for your standards, believe in connect the idea from propose, list in your mind, believe in your heart, because all the time you have a child different from you think you knew, you think you know, yeah. And I think the both nations, Brazil and India, is very similar contest.
Startup can scale up in a better way. We are still bootstrapped. We are profitable. We are bootstrapped. We have raised funds from friends and family through overseas experiments. We are able to understand where the sweet spot for us is to sustain our business model. And so we will continue to be bootstrapped for another 6 months to 1 year before days when you are really experimenting, when you really don't know what is your product market fit, right? When you really don't know what is the future lies. So it's important that that is actually helping us to tie to the larger tech ecosystem within IIT and also to the larger ecosystem from a fundraising, from the network perspective as well, that is helping us. Yeah, that's the journey that I wanted to share. Entrepreneurship is very interesting, and especially with agriculture, whether it is in livestock or which you can tie through technology as well. So thank you. I think if you have any questions, I would be happy to take it during the Q&A session. So thank you, and all the very best for all the future entrepreneurs.
Thank you, sir. We really hope your agriculture.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ இங்கே இருக்கவங்க எத்தனை பேர் வந்து ஒரு ஃபார்மிங் பேக்ரவுண்ட்லேருந்து வரீங்க? எத்தனை பேர் ஃபியூச்சரில் ஃபார்மிங் பண்ண போகிறீங்க? ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா சரி, எத்தனை பேர் பண்ண மாட்டீங்க? கன்ஃபார்மாக ஃபியூச்சரில் ஃபார்மிங் பண்ண மாட்டேன்னு யாராவது இருக்கீங்களா ஸ்டூடெண்ட்ஸ்?